வணக்கம் மக்களே. என்னுடைய கருத்துக்களுக்கு உங்களுடைய ஆதரவை தந்திருந்தீங்கள், ரொம்ப நன்றி. வளர்ந்து வர எனக்கு உங்களுடைய ஆதரவு மிக்க நன்றி. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆதரவு தந்தவங்க எல்லாருக்கும் மிக்க நன்றி. இந்த காணொலியில் நான் சொல்ல வர விஷயம் என்னென்னா, இப்போ ஸ்ரீலங்காவுடைய ஒரு புதிய ஃபேஷன், மனைவி மேற கழுத்தை கணவன் மேர் வெட்டி கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் கொடுக்குறது. இப்போ முதல் கேஸ் அந்த ஆசிரியர் சுவர்ணலதா கேஸில் தொடங்கி இப்போ அதை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகி இன்னொருத்தர் அதே மாதிரி வெட்டி கொண்டு போய் கொடுத்துருக்கிறார். அது எல்லாத்தையும் விட பப்ளிக்காக ஒரு போஸ்ட், நான் பார்த்த போஸ்ட், கட்டாயம் இந்த மாதிரி இந்த பெண்ணுக்கு நடக்கும் அப்படி ஒருவர் போட்டிருக்கிறார். நான் இந்த மோன் இந்த இந்த வீடியோவில் நான் அட்டாக் பண்ணுற அவற்றையும் அவருடைய ஃபேஸ்புக் ப்ரொஃபைலையும் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. இப்போ நான் அதை பற்றி தான் ஒரு விஷயம் சொல்ல போகிறேன். நான் தீர்ப்பெல்லாம் சொல்ல இல்லை, ஆனால் ஒரு சின்ன கருத்து. கட்டாயம் மனுஷராக பிறந்த நாங்களும் அதை பார்க்க வேணும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய கருத்தை சொல்லிட்டு போங்க. சரி, எத்தனை பேர் இப்போ இம்ப்ரெஸ் ஆகிருக்கிறீங்களோ தெரியல உங்கள் உங்கள் மனைவி மேலே வெட்டுறதுக்கு. அப்படி செஞ்சிடாதீங்க முதல்ல. ஏன்னு சொல்லி சொன்னால் உணர்ச்சிகள் வந்து பொதுவானது. எனக்கும் இருக்கு உணர்ச்சிகள், உங்களுக்கும் இருக்கு உணர்ச்சிகள், இந்த உலகத்தில் இருக்கிற அனைத்து ஜீவராசிகளுக்கும் உணர்ச்சிகள் இருக்குது. அந்த உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துறது தான் மனுஷன். அது எங்களோட பிரதான விஷயம். என்னென்னா கோபம் வரும், சந்தோஷம் வரும், அன்பு வரும், காதல் வரும், பாசம் வரும், வெறுப்பு வரும், எல்லாம் வரும். எல்லாம் அளவோடு இருந்தால் தான் எமக்கு நல்லது. அதே விஷயந்தான் மனைவி கணவனுக்கு துரோகம் செஞ்சிட்டாவா, அதை கணவன் கண்டுபிடிச்சிட்டாரா, சரி, அதுக்கான மீதி பிரச்சனையில நாங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் கொண்டு போக வேணும். எடுத்தோம் கவுத்தோம்னு சொல்லி போய் கழுத்தை வெட்டுறதுல எதுவும் கிடைக்க போகிறதில்லை. அதுவும் ஒரு கர்ப்பிணி பெண்ணோட கழுத்தை வெட்டும் போது யோசிச்சிருக்க வேணும் நாங்கள். சரி, அந்த கணவன் யோசிக்கல, ஆனால் இப்போ இருக்கிற கணவர் மேலால யோசிக்கலும். இதே விஷயத்த இப்போ கணவர் எனக்கு துரோகம் செஞ்சிட்டார், நான் என் கணவனை வெட்ட போறேன்னு சொல்லி முடிவெடுத்தா எத்தனை பெண்கள் எத்தனை கணவர் மேல தலையை வெட்ட வேண்டி வரும்னு உங்களை எல்லாருக்கும் தெரியுமா? கட்டாயம் தெரிஞ்சிருக்கு. வேணும்னு சொல்லி சொன்னா சோசியல் மீடியாவை திறந்து போனாலே அதுவும் நைட் ஆயிட்டுன்னு சொல்லி சொன்னா நிறைய ஆண்மகன் தங்களுடைய சுய போதைக்காக பெண்களிடம் கதைக்கிற கதை அதுவே ஒரு பெரிய துரோகம். வீட்டுல மனைவி இருக்கத்தக்க இரவானா கள்ள ப்ரொஃபைல்ல போய் நீங்கள் என்னோட வாரியா, என்னோட படுக்க வாரியா, புடுங்க வாரியா, எடுக்க வாரியா, என்ன கதையெல்லாம் கதைக்கிறீர்கள். இப்போ பச்சை பச்சையா சொல்ல போனா இப்போ நீ கதைச்ச கதையை கொண்டு உன்னை பொண்டாட்டிக்கு போட்டு காட்டினா கட்டாயம் அவள் அந்த மறுமலர்ச்சி அந்த படத்துல தேவயானி ஆட்டுக்கல்ல தூக்கி போடுவா, ஆட்டுக்கல்ல உலக்குக்கல்ல என்னத்தையும் தூக்கி போடுவா. அதை மாதிரி உங்க எல்லாரையும் கழுத்தை வெட்டுற இல்லை போட்டே கொள்ள வேண்டி வந்துடும். ஏன்னு சொல்லி சொன்னா அப்படிப்பட்ட வேலையில தான் பல ஆண்மகன்கள் சும்மா கட் அண்ட் ரைட்டா செஞ்சு கொண்டிருக்கிற விஷயங்கள். அதால நான் சொல்ல வர விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னா, அந்த கழுத்தவன் வெட்டினது சரியான விஷயம்னு சொல்லி நிறைய பேர் அவருக்கு சப்போர்ட் பண்றீங்களே, ஒரு கொஞ்ச நிமிஷம் யோசிச்சு பார்த்தீங்களா? கழுத்தை வெட்டினவர் சரி, அவர் இப்படி கழுத்தை வெட்டி அவங்க ரத்தம் போய் செத்துட்டாங்க, நரம்பு வெட்டப்பட்டு அவங்க செத்துட்டாங்கன்னு சொல்லி சொன்னா அதுல ஒரு அர்த்தம் இருக்கு. என்ன, கணவன் கோவத்தை அடக்க இல்லாம தன் உணர்ச்சியை கட்டுப்படுத்த இல்லாம கழுத்தை வெட்டி கொண்டுட்டாருண்டு. ஆனா இது நடந்தது அது இல்லை.
உடம்புல இருந்து நீ தலையை தனியா வெட்டி எடுத்து கையில ஒன்று ஒரு துணியில வச்சு சுத்தி கொண்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போற அளவுக்கு நீ அந்த கழுத்தை வெட்டி தனியா எடுத்திருக்கிறேன்னு சொல்லி சொன்னா அது மனித குணத்தையும் அப்பாற்பட்டது. அதால அதை ஆதரிக்கிறவங்க கட்டாயம் நீங்கள் ஒரு காலகட்டத்துல இந்த மாதிரி இதை விட பெரிய தவறும் செய்யக்கூடிய ஒரு விஷயமா ஒரு அந்த கேட்டகரியெல்லாம் வருவீங்க. இதை ஆதரிக்கிற எல்லாரும். அந்த நிறைய பெண்கள் சொல்லுவாங்க, ஓ இது சரியான விஷயம் தானே, நம்ம நீ இந்த சொன்ன பெண்களை கேட்குறோம், நீங்கள் ஒரு நாளுமே தப்பு பண்ணின இல்லையா? வெளியில வெளிவேஷம் போட்டு பூசி மொழி கொண்டு போகாதீங்க. எல்லாருடைய வாழ்க்கையிலையும் யாரோ ஒருத்தன் கட்டாயம் துரோகம் செஞ்சிருப்பான், இல்லை நான் இன்னொருத்தன் வாழ்க்கையில கட்டாயம் துரோகம் செஞ்சிருப்பேன். சில விஷயங்கள் சந்தர்ப்ப சூழ்நிலையால நடக்கிறது, சில விஷயங்கள் தெரிஞ்சு கொண்டே நான் இதை செய்ய போறேன், இது செஞ்சா இந்த பிள்ளை இவ்வளவு பாதிப்புக்குள்ளாகும்னு தெரிஞ்சு கொண்டே சில பேர் அது ஒரு இந்த விஷயத்தை செய்வாங்க. அப்படி ஒவ்வொருத்தங்கள் யாரோ ஒருத்தங்கள் யாரோ ஒருத்தட்ட வாழ்க்கையில கட்டாயம் துரோகியாகவும் எதிரியாகவும் தான் இருப்பாங்க. ஏனென்றால் அது உலக நியதி, மனித படைப்பில் அது நியதி. அதுக்காக எல்லாரும் மாறி மாறி கழுத்தை வெட்டுவோம் உண்டா உலகத்துல ஒருத்தன் வாழ இயலாது. இது எல்லாத்தையும் இம்ப்ரெஸ் ஆகித்தான் ஒருத்தர் சொல்லியிருக்கிறார். அதாவது ஃபேஸ்புக்கில் அவற்றை ப்ரொஃபைல் என்ன பேருன்னு சொல்லி தெரியுமா? மாற்றத்தை தேடாதே மாற்றத்தை உருவாக்கு. அதுக்கு சொந்தக்காரர் இவர் தான், நல்லா பார்த்துக்கொள்ளுங்க, இவர் தான் அந்த ஆள். இவர் வந்து சொல்லியிருக்கிறார், இருபத்தி ஓராம் தேதி ஆலையடி பகுதியில கட்டாயம் ஒரு பொண்ணிடத்துல இப்படி வெட்டப்படும் என்று சொல்லி. அப்ப இதை நாங்கள் என்ன செய்யறது? இது சட்டத்துல சட்ட ஒழுங்குமுறை சரியில்லைன்னு சொல்றதா, இல்ல மனித குணம் மறுதளிச்சிட்டு அப்படின்னு சொல்லி சொல்றதா? ஒரு பப்ளிக்கா உனக்கு சொல்லிலும் இந்த பொண்ணிடத்துல இப்படித்தான் வெட்டுப்பட போகுதுன்னு சொல்லி சொன்னா இது எங்க கொண்டு போய் வச்சு முடிக்கலும் சொல்லுங்க பாப்போம். அதால மற்றவன் வந்து எங்களை திருத்துவான். இப்ப நான் கருத்து சொல்றதால நீங்க எல்லாம் திருந்துவீங்களன்னு சொல்லி என்னால நம்ப இயலாது. ஆனா என் மன திருப்திக்கு நான் இப்படி சொல்லியிருக்கிறேன். இதையே பார்த்து திருந்துறவனும் இருக்கிறான். இல்லாட்டிக்கு இந்த நியூஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு ஐயோ கடவுளே நாங்கள் இப்படி செஞ்சிடக்கூடாது, நாங்கள் இப்படி வாழ வேணும்னு சொல்லி சுயமாவே திருந்துறவனும் இருப்பாங்க. அதால இன்றைக்கு வெட்டி போட்டு உங்களுடைய பிரச்சனை இண்டையோட முடிஞ்சிருமென்று யோசிக்காதீங்க. நீங்க போய் சிறைச்சாலையில நிம்மதியா இருப்பீங்களன்னு யோசிச்சிட்டாங்க. ஏன்னு சொல்லி சொன்னா உங்களோட இதால பாதிக்கப்படுற உங்களோட பெற்றோர், உங்களோட பிள்ளைகள், உங்களோட சொந்த பந்தம், உங்களோட உறவினர், உங்களோட நண்பர்கள்னு சொல்லி எல்லாருமே பாதிக்கப்படுவாங்க. அட அந்த தலையை வெட்டினவன் புள்ள போறாள், அந்த தலையை வெட்டினவன் தங்கச்சி போறாள், தலையை வெட்டினவன் அம்மா போறாள், இப்படிதான் சொல்லுவாங்க. அடைமொழி வச்சுதான் எங்களோட சமுதாயம் சொல்லுமே தவிர நீ வெட்டி போட்டு போய் அங்கே இருந்துருவ, இங்கே வெளியில எங்களால நிம்மதியா இருக்கலாம்னு சொல்லி யோசிக்காதீங்க. அதை மாதிரி இதை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகி தலையை வெட்டுறவங்களுக்கு எல்லாம் ஒரு சட்டம் மாதிரி இப்படி சொல்ல வேணும், இந்த மனைவியின் தலையை வெட்டி கொண்டு வர கணவர் மேரின் கழுத்து உடனடியாக வெட்டுப்பட வேணும்னு சொல்லி பாராளுமன்றத்துல ஒரு சட்டம் வந்துட்டுண்டா நீங்களாம் வெட்டுவீங்களா? இல்லை தெரியாதான் கேட்குறேன், நீங்களாம் வெட்டுவீங்களா? அதால நீங்க தலையை வெட்டுங்க, என்னத்தையும் வெட்டுங்க இன்றுட்டு எல்லாராலையும் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாதானே. தயவு செஞ்சு இனியாச்சும் மாறிடுங்க. இப்ப மனைவி துரோகம் செஞ்சதால நான் அவளோட தலையை வெட்டினேன்னு சொல்லி வெட்ட வலிக்கிட்டீங்கன்னு சொல்லி சொன்னா கட்டாயம் பெண்களும் மாறி வெட்ட வலிக்கிடுவாங்க. ஏன்னு சொல்லி சொன்னா இப்போ தெரியும் தானே உங்களை எல்லாருக்கும், இப்போ எல்லாம் சம உரிமை இல்லை, பெண்களுக்கு முன்னுரிமை. அதால பெண்களும் உங்களோட தலையை வெட்ட வலிக்கிட்டாங்கன்னு சொல்லி சொன்னா நூற்றுக்கு தொண்ணூற்றி எட்டு சதவீதமான ஆண்கள் செத்தே தான் தீர வேணும். ஏன்னு சொல்லி சொன்னா அப்படித்தான் எங்களோட வேலையிலெல்லாம் அமைஞ்சிருக்கு. சில நல்ல உத்தமரும் இருக்கிறானுகள், சில இனியில கேடு கட்டவனுங்களும் இருக்கிறானுகள். அந்த கேட்டகரி தான் கூட இருக்கு. நூறு நூறு வீதத்தில் தொண்ணூற்றி எட்டு கேடு கட்ட ஜென்மங்கள் தான் இருக்குது. அதில் ஒன்று ரெண்டு தான் விரல் விட்டெல்லாம் இவர் இந்த மாதிரி அவர் அந்த மாதிரி. அதால் இந்த தலையை வெட்டுற விஷயத்தை விட்டுட்டு இனியாச்சு உங்களோட சந்ததி செழிக்க வேணும், உங்களோட அடுத்த தலைமுறை நல்லா இருக்க வேணும், அதுக்காக ஏதாச்சும் செய்வோம், அந்த மாதிரி சிந்தனையோட உங்களோட வாழ்க்கையை முன்னுக்கு வாங்க. இப்போ நிறைய பேர் இம்ப்ரெஸ் ஆகியிருப்பீங்களா, யார் தலையை யார் வெட்டலாம்னு சொல்லி தயவு செஞ்சு நிப்பாட்டிடுங்க. ஏன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கும் குழந்தை இருக்குது, உங்களுக்கும் எதிர்காலம் இருக்குது. மனுஷனா பிறந்தா மனித ஜென்மத்திலேயே வாழ்ந்துருங்க, அதை தாண்டி போயிடாதீங்க. சொன்ன கருத்தை தான் திருப்பி திருப்பி சொல்ல வேணும். ஏன்னு சொல்லி சொன்னால் பல பல டோனில் சொல்ல வேணும். அப்படி சொன்னால் தான் சில மனுஷருக்கு விளங்கி கொள்ளுது. அதால் நான் சொன்ன ஏதும் பிள்ளையாக இருந்தால் மன்னிச்சு கொள்ளுங்க. பிள்ளையானதை பிள்ளைன்னு சொல்லி கருத்தில் சொல்லிட்டு போங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கடைசி ஒரு இம்பார்ட்டண்டான கருத்து, துரோகம் செய்ய போகாதீங்க. உங்களுக்கு பிடிக்க இல்லையா சட்டப்படி விலகிருங்க. விலகி உங்கள் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் பார்த்துட்டு போங்க. குழந்தைகளுக்கு உங்க உங்களால் முடிஞ்ச ஒரு நல்ல வாழ்க்கையை உருவாக்கி கொடுங்க. அதுக்காக ஒருத்தட்ட ஒருத்தர் கழுத்தை வெட்டி செத்துறாதீங்க தயவு செஞ்சு. உங்களோட எதிர்காலம் உங்களோட கையில். ஓகே, நன்றி.